டேய், என்ன கருமத்தடா சாப்பிட்டுட்டு இருக்க?
ஏய், என்ன கர்ம கர்மன்னு சொல்ற? இதுக்கு பேர் என்ன தெரியுமா? கலக்கி. மதுரையில இதுக்கு பேரு வடியலு. இன்னி உள்ளூர் பக்கம் போனா இதுக்கு பேரு டிங்டாங்க. இது என்ன முட்டையில பண்ற இன்னொரு டிஷ் நினைச்சிட்டு இருக்கியா? உன்னால என்ன ஒரே நேரத்துல ஒரு 4 அவிச்ச முட்டை திங்க முடியுமா? 5 ஆஃப் பாயில் திங்க முடியுமா? 6 ஆம்லெட் திங்க முடியுமா? இவன் ஒருத்தன் சாப்பிட ஆரம்பிச்சனா உள்ள போற கணக்கே தெரியாது. நீ 100 பரோட்டா சாப்பிட்டு உன் வயிறு அடைஞ்சே கிடந்தாலும் கடைக்காரனை வந்து தம்பி ஒரு கலக்கி போட்டுமான்னு கேட்டா வயிறே எந்திரிச்சு வந்து வழி விடும். அப்பேற்பட்ட டிஷ்ஷை போய் தப்பா பேசிக்கிருக்க.
இங்க பாரு, நீ முட்டை சாப்பிடு, அது நல்லதுதான். அதுக்காக இப்படி ஒழுங்கா வேகாத முட்டையெல்லாம் சாப்பிட்டா எவ்வளவு ரிஸ்க் தெரியுமா? இதுக்குள்ள எவ்வளவு சால்மோனெல்லா டைஃபி பாக்டீரியா இருக்கும் தெரியுமா? இதெல்லாம் சாப்பிட்டா டைஃபாய்டு வந்து படுத்துருவடா. பத்தாததுக்கு அரை பாட்டில் எண்ணெய் வேற ஊத்தி வச்சிருக்க. இதெல்லாம் சாப்பிட்டு கொலஸ்ட்ரால் வந்து ஹார்ட் அட்டாக்ல சாகணுமா உனக்கு?
இதெல்லாம் நாங்க டாக்டர் பால் சொல்லியே கேட்டதில்ல. நீ சொன்னா மட்டும் கேட்டுருவனா?
டேய், என்னடா கீழ கிடக்குறதெல்லாம் எடுத்து பிளேட்ல போட்டுட்டு இருக்க?
கீழே விழுந்து 5 செகண்ட்குள்ள எடுத்துட்டா ஜெர்ம்ஸ் பரவாது.
டேய் நில்றா லூசு.
ஆஸ்ட்ரோஃபைல். ம். ம். ம்.
ஹே, இங்க பாரு, இந்த கலர் சூப்பரா இருக்குல.
ம். ஐயோ! பக்கத்துல வராதடி, கண்டதெல்லாம் தோணுது.
ஏய், செம்மையா இருக்குடா அந்த சாரி. இந்த மாதிரி ஏதாவது ஒண்ணு வாங்கி கொடுத்துருக்கியா நீ எனக்கு?
ம். ம். சிக்னல் வந்துருச்சு. ம். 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 ம்.
டேய், மவுத் வாஷ் யூஸ் பண்ணியா?
ம். ம்.
சாப்பிட்டதுக்கு அப்புறம் மவுத் வாஷ் யூஸ் பண்ணியா?
ம். ம்ஹ்ம்.
எத்தனை தடவை சொல்லிருக்கேன் சாப்பிட்டதுக்கு அப்புறம் மவுத் வாஷ் யூஸ் பண்ண சொல்லி. இப்படி எப்படின்றதுக்குள்ள ஜெர்ம்ஸ் மல்டிப்ளை ஆகும்டா. சொன்னா ஏன் தான் உனக்கு புரிய மாட்டேங்குதோ? இனிமே மவுத் வாஷ் யூஸ் பண்ணாம என் பக்கத்துல வந்தா அவ்வளவுதான் சொல்லிட்டேன்.
ஏ சூப்பர் சூப்பர் சூப்பர். வாங்கிட்டு வந்துட்டியா? வாங்கிட்டு வந்துட்டியா?
எதுக்குடா என்ன அவசரமா சமோசா வாங்கிட்டு வர சொன்ன?
அதுவா, என் பொண்டாட்டிக்கு என் மேல லவ் இருக்கா இல்லையான்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு ஒரு சின்ன டெஸ்ட் வைக்க போறேன்.
என்ன டெஸ்ட்?
அதாவது இப்ப என்ன பண்ற, இந்த சமோசாவை எடுத்து எனக்கு ஊட்டி விடுற. கீழே சென்னா அவளை கொன்றுவேன்.
சரி மேல சொல்லு.
ஆ, இப்ப நீ ஊட்டி விடுறத பார்த்து என் பொண்டாட்டி காண்டானா பொசசிவ்னஸ் ஒர்க் அவுட் ஆகுதுன்னு அர்த்தம்.
எதுக்குடா இதெல்லாம் பண்ற?
ஏய், அதெல்லாம் அரேஞ்ச் மேரேஜ் பண்ணி பாரு, அப்பதான் உனக்கு புரியும். வராளா? ஆ, வர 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 வர.
டேய்,
ஆ, ஒர்க் அவுட் ஆகுது.
என்னடா பண்ணிட்டு இருக்க? கொஞ்சமாவது அறிவு இருக்கா உனக்கு? அவ தான் குடுக்கறான்னா பல்ல இழிச்சிட்டு நீயும் வாங்கிட்டு இருக்க.
ம், சரி, இப்ப இதுல என்ன இருக்கு?
என்ன இருக்கா? 1008 கிருமிங்க இருக்கு இதுல. ஆமா, அவ உள்ள வந்தாலே ஹேண்ட் வாஷ் பண்ணிட்டு வந்தாளா? வெளிலலாம் சுத்திட்டு அப்படியே வந்து உன்னை கூட்டி விட்டுட்டு இருக்கா? ஹேய், கை நீட்ரி.
ஐயோ டாக்டர் அக்கா, தெரியாம பண்ணிட்டேக்கா. விஷ ஊசிலாம் எதுவும் போட்டுறதுக்கா. ப்ளீஸ்க்கா ப்ளீஸ்க்கா.
அடிச்சி நீட்டு.
ஈ.
நல்லா க்ளீன் பண்ணிட்டு கிளாத் வச்சு தொடச்சிட்டு அப்புறமா ஊட்டி விடு.
ம் சரிக்கா.
புரியுதா? டேய், என்னடா இவ்ளோ என்ன? இத போய் என் ஹஸ்பண்ட் குடுக்குற? கொலஸ்ட்ரால் வந்து சாவணுமா அவரு? ஃப்ரிட்ஜ்ல ஃப்ரூட்ஸ் இருக்கு, அதை எடுத்து வந்து ஊட்டி விடு. ஆ, வாஷ் பண்ணிட்டு ஊட்டி விடு.
சரிங்க டாக்டர் அக்கா.
குடு.
ஜெய், என்னடா உன் பிளான் இப்படி கெட்டு போன சமோசா மாதிரி ஊசி போயிடுச்சு.
ஷிட்!
என் ஹஸ்பண்டுக்கு என் மேல கேர்லாம் இருக்கு, ஆனா லவ் தான் எவ்வளோ இருக்குன்னு தெரியல. நம்ம ரெண்டு பேரும் அவுட்டிங் போற மாதிரி பேசுறேன். அவரு என்ன ரியாக்ட் பண்றாருன்னு பார்க்கலாம். ஓகே? அவர் வராரு. ஓகே, ரெடியாரு ரெடியாரு. ஹாண்டட் ரெஸ்டாரண்டா? வாவ், எனக்கு ரொம்ப பிடிக்கும். சூப்பரா இருக்கும். போலாம் போலாம். நீ கூப்பிட்டு நான் வராம இருப்பேனா? ஆ, டின்னருக்கே போலாம். நீங்க
போன குர்ரி, இன்னைக்கு எதுக்கு ஒரு முடிவு கட்டுறேன். ஹலோ, யார் ராணி? டேய், எனக்கு எல்லாம் தெரியும்டா. எத்தனை நாள் நடக்குது? ஏய், உங்க வேஷம்லாம் கலைஞ்சிருச்சுடா. இன்னைக்கு எதுக்கு ஒரு முடிவு கட்டுறேன். ஏன்டா, ஏற்கனவே எங்க வீட்டுல எவ்வளவு பிரச்சனை போகுதுன்னு உனக்கு தெரியுமாடா? உனக்கு கண்ட கண்ட ஹோட்டல் போறதுக்கு என் பொண்டாட்டி தான் கிடைச்சாளா? ஏன் பொண்டாட்டியை கூட்டி எதுக்குடா கண்ட கண்ட ஹோட்டலுக்குலாம் போயிட்டு இருக்க? நல்ல ஹோட்டலுக்கு போக மாட்டேன். ஏடா, அண்ணா நகர்ல இருக்கா அது நல்ல ஹோட்டலாடா? அதெல்லாம் புதுசா வந்ததுடா. ஏடா, ஹாண்டட் தீம்னா ஏதாவது ரெண்டு பொம்மை இன்னைக்கு வச்சுட்டு வேகா ஃப்ரைட் ரைஸ் கொடுத்து ஏமாத்திடுவான்டா. டேய், இப்போ உனக்கு என்ன அண்ணா நகர் தானே? இங்க பாரு, இந்த அண்ணா நகர்ல இந்த K4 police station ஒட்டினா மாதிரி போ. அங்க ரெட்ரோ சங்கர்னு ஒரு கடை இருக்கும். அந்த கடையில போய் சாப்பிடு, சூப்பரா இருக்கும். டேய், நான் நம்புடா. லொகேஷன் வேணா அனுப்பிச்சு விடவா? ஆ ஆ ஆ, அந்த ஃப்ளைஓவர் கொஞ்சம் கீழே அங்கதான். ஆ ஆ ஆ ஓகே ஓகே. ஆ, அங்கதான் அங்கதான். ஆ, ஓகேடா, ஓகே ஓகே. பார்த்து பத்திரமா போயிட்டு வாங்க. ம். என்னம்மா, நம்ம குடும்பத்துக்குன்னு ஒரு கௌரவம் இருக்குல்ல.
இவனுக்கு போய் பெருசா பிளான் பண்ண பாரு.